என்கிற ஒரு அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எந்த இடத்திற்கு அவர்கள் பாதுகாப்பு தேடி செல்வார்களோ அந்த இடத்திலும் அவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள் என்பதையும் கடந்த ஒன்பது மாதங்களாக நாம் பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி தாரிக் இப்னு ஜியாத், அதே போன்று உமர் முக்தார் ஆகிய வீதிகள் வழியாக மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய அல் ராஷித் தெரு பகுதிகளுக்கும் வெளியேறுங்கள் என்கிற கட்டளை அந்த நோட்டீஸிலே இருப்பதை பார்க்க முடியும். அதே போன்று அல் வஹுதா, ஹலீல் அல் வசீர் ஆகிய பகுதிகளுக்கும் தெருக்களை அந்த ரோடுகளை கடந்து ஜாய் டவுன், சிட்டி ரவுந்தானா பகுதிகளுக்கும் செல்லுங்கள் என்கிற செய்திகளும் அந்த நோட்டீஸிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் மூன்று இடங்களை குறிப்பிட்டு இந்த மூன்று இடங்களுக்கு வெளியேறுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா நீங்க இருக்கிற இடத்துல ஹமாஸ் இருக்கிறாங்க, அவங்களோட நாங்க அட்டாக் பண்ண போறோம் இருக்கிறாங்க. இதே நேரத்தில் இவங்க எந்த இடத்துக்கு வெளியேறி போறாங்களோ அந்த இடத்துல இருந்து மீண்டும் வெளியேறுங்கள் என்று சொல்லுவார்கள். ஏன்னா அந்த இடத்தையும் அழிக்க போறோம்னு சொல்லுவாங்க. இப்படியே ஒன்பது மாதங்களாக அந்த மக்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களை கை